அனைவருக்கும் வணக்கம். திமுக அமைச்சர் பொன்முடி அப்படின்னு நம்ம இன்னும் எவ்வளோ நாள் தான் சொல்ல முடியும்னு தெரியலை. ஏனென்றால் பொன்முடியுடைய அமைச்சர் பதவிக்கு ஆப்பு வந்து விட்டது, நெருங்கி விட்டதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் நடந்திருக்கக்கூடிய சில சம்பவங்கள் எல்லாம் பார்க்கிற போது இதற்கு மேலும் பொன்முடியை பொறுப்பில் வைத்திருந்தால் திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும் என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. என்ன நடந்தது நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் என்பது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். அமைச்சர் பொன்முடியுடைய சர்ச்சை பேச்சு, ஆபாச பேச்சு, கொச்சையான பேச்சு எல்லோரும் பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நம்ம ஏற்கனவே அது குறித்து பேசியிருந்தோம். பொன்முடியுடைய அந்த பேச்சை தொடர்ந்து உடனடியாக தமிழ்நாடு முழுக்க பொன்முடிக்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியது. எதிர்ப்புகளை சமாளிப்பதற்காக திமுக தலைமை என்ன செஞ்சாங்கன்னா ஒரு நாடகம் ஆடினார்கள். பொன்முடியை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிப்பதாக அறிக்கை வெளியிட்டார்கள். ஆனாலும் எதிர்ப்புகள் குறைந்த பாடில்லை. பொன்முடி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்கிற குரல்கள் அதிக அளவிலே எழும்பியது. உடனடியாக பொன்முடி என்ன செஞ்சார்? அவர் தரப்பில் ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார். மன்னிப்பு கேட்டு அறிக்கை வெளியிட்டதாக செய்திகள் எல்லாம் வருகிறது. ஆனால் காணொலி வாயிலாக இதுவரை மன்னிப்பெல்லாம் அவர் வந்து கேட்ட காணொலி எல்லாம் எதுவுமே வெளிவரல. பொன்முடி மன்னிப்பு கேட்டுட்டார், இதுக்கு மேலே என்னங்க செய்ய முடியும் என்று திமுகவினர் எல்லாம் முட்டு கொடுக்க ஆரம்பித்தார்கள். மன்னிப்பெல்லாம் கேட்டாலும் முடியாதுங்க, பேசிய பேச்சு ஒரு மன்னிப்பு கேட்டதும் உடனடியாக கடந்து செல்லக்கூடிய அளவுக்கான பேச்சல்ல. இன்னொன்று, பொன்முடி இது போன்ற பேச்சுகளை பேசுவது முதல் முறையும் அல்ல. பொன்முடியை அமைச்சரவையிலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும், அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று குரல்கள் தொடர்ந்து எழும்பிய வண்ணமே இருந்தது. ஆனாலும் திமுக தலைமை இதெல்லாம் ஒரு பொருட்டாக எடுக்காமல் கடந்துதான் சென்றது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் நேற்றைய தினம் பொன்முடியுடைய சொத்து குவிப்பு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய அமர்வில் அந்த வழக்கு வருகிறது. அந்த வழக்கு என்ன வழக்கு அப்படின்னா, ஏற்கனவே பொன்முடி கீழமை நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டிருந்த ஒரு வழக்கு. 1996 முதல் 2001 ஆண்டு வரைக்கும் பொன்முடி அமைச்சராக இருந்தபோது அளவுக்கு அதிகமாக 1.36 கோடி அளவுக்கு சொத்து குவித்தார் என்கிற வழக்கு. அந்த வழக்கிலிருந்து ஏற்கனவே அவர் விடுவிக்கப்பட்டதற்கு பிறகும் நீதிபதி மாண்புமிகு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கீழமை நீதிமன்றங்களில் நடந்த விசாரணை என்பது சரியான முறையில் நடக்கவில்லை, இந்த வழக்கை நானே மறுபடியும் விசாரணைக்காக எடுக்கிறேன் என்று சொல்லி தாமாக முன் வந்து விசாரணைக்காக அவர் எடுத்திருந்தார். அது குறித்து நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அந்த வழக்கினுடைய விசாரணை தான் நேற்றைய தினம் வந்தது. அப்போ அந்த வழக்கினுடைய விசாரணை வருகிற போது அந்த வழக்கு சார்ந்து தானே ஏதாவது பேசுவார்கள், வாதங்கள் முன்வைக்கப்படும், நீதிபதி அவர்களும் அது குறித்தானே பேசுவார் என்றுதான் பொன்முடி தரப்பு இருந்திருப்பார்கள். ஆனால் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் என்ன செஞ்சிருக்கார் நேற்றுக்கு அப்படின்னா, பொன்முடியுடைய அந்த பேச்சை நீதிமன்றத்திலேயே திரையிட்டு காண்பித்திருக்கிறார். அந்த காணொலியை காண்பித்த பிறகு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அமைச்சராக பதவி வகிக்கும் பொன்முடியின் இந்த பேச்சு துரதிருஷ்டவசமானது. பெண்களை இழிவுபடுத்தும் நோக்கில் அவதூறாக பேசியதை யாராலும் சகித்து கொள்ள முடியாது. அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் பதவி வகித்து வரும் அவர் பொறுப்பை உணராமல் பேசியுள்ளார். பாதிக்கப்பட்டவர்கள் அவருக்கு எதிராக புகார் அளித்தாலும் அளிக்காவிட்டாலும் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி போலீசார் இந்நேரம் வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும். அவர் பேசும் இந்த வீடியோ இன்னும் சமூக வலைதளங்களில் தடையின்றி பரவி வருகிறது. இதெல்லாமே நீதியரசர் அவர்களுடைய கருத்து, மிகச்சரியான ஒரு கருத்து. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, அமைச்சராக இருந்து பொறுப்பில்லாமல் பேசியிருக்கிறீங்கன்னா நீங்கள் எல்லாம் அமைச்சராக இருப்பதற்கே தகுதி இல்லாத நபர் என்பதைத்தான் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய இந்த கருத்துக்கள் எல்லாமே காட்டுது. அதுக்கப்புறமா இன்னும் என்ன சொல்றார் அப்படின்னா, எனவே பெண்கள் பற்றியும் சைவம் வைணவம் குறித்தும் இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடி மீது போலீசார் சட்டப்படி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் தானாக முன்வந்து டிஜிபிக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக எடுக்க நேரிடும். பொன்முடி மேல நீங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா டிஜிபி மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும். அதாவது தமிழக அரசு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதைத்தான் நீதியரசர் அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இப்படி ஒரு கருத்தை பேசுவதற்கே துணிச்சல் வேணும். உண்மையிலேயே மாண்புமிகு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய இந்த கருத்து இருக்கிறது இல்லையா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய குரலாக நீதிமன்றத்தில் ஒலித்திருக்கிறார் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றார் அப்படின்னா, இதே போல வேறு யாராவது பேசியிருந்தால் இந்நேரம் குறைந்தது 50 வழக்குகளாவது பதிவு செய்யப்பட்டிருக்கும். மிகச்சரி, மிகச்சரி. நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்த பொன்முடியுடைய வழக்கில் மட்டுமல்ல, திமுகவினர் இது போன்ற ஆபாச பேச்சுக்களை பேசுகிற போது, திமுகவினர் இது போன்ற அராஜகத்தில் எல்லாம் ஈடுபடுகிற போது நம்ம தொடர்ந்து பேசி வரக்கூடிய கருத்து என்னன்னா, மற்றவர்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டிருந்தால் உடனடியாக பல வழக்குகள் அவர்கள் மீது போடப்பட்டிருக்கும். அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மிரட்டல், கைது நடவடிக்கை, அவ்வளவு அடக்குமுறைகளை ஏவி இருப்பார்கள். ஆனால் திமுகவினர் தவறு செய்தால் கண்டுகொள்வதே இல்லை என்கிற கருத்தை தான் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பேசியிருக்கிறார். சீமான், கஸ்தூரி, எச் ராஜா, அண்ணாமலை உள்ளிட்டோர் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக அவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லையா? கஸ்தூரியை சிறையில் அடைக்கவில்லையா? சட்டம் அனைவருக்கும் பொது. ஊழலை எப்படி சகித்து கொள்ள முடியாதோ அதே போல வெறுப்பு பேச்சுகளையும் சகித்து கொள்ள முடியாது. எனவே ஒரு வழக்கில் தண்டிக்கப்பட்ட பொன்முடி உச்சநீதிமன்ற உத்தரவை தவறாக பயன்படுத்தக்கூடாது. தண்டிக்கப்பட்டார், அதை எத்தனை பேர் நினைவில் வைத்திருக்கிறீர்கள் என்பது தெரியவில்லை. ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடி நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு சிறைக்கு செல்ல வேண்டியவர். அதுக்கப்புறமா இவர் நீதிமன்றத்தில் போய் எனக்கு வயது ஆகிறது, உடல்நிலை சரியில்லை, அது இல்லை, இது இல்லை என்றெல்லாம் காரணங்களை சொல்லி அந்த தண்டனை தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. வழக்கிலிருந்து விடுவிக்கப்படவில்லை. இவர் நிரபராதி என்று தீர்ப்பெல்லாம் வரல. உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால தடை வழங்கியிருக்கிறது, அந்த தண்டனைக்கு நிறுத்தி வைத்திருக்கிறது. அது எப்போது வேண்டுமானாலும் அந்த வழக்கு அடுத்த கட்டமாக வரலாம், மறுபடியும் பொன்முடி தண்டிக்கப்படலாம். ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறது சரியா?
என்று நீதியரசர் அவர்கள் பேசுகிறத பார்க்குறப்போ, ஒருவேளை இது போன்ற பேச்சுகளுக்காக அந்த வழக்கில் இவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு நிவாரணம் கூட ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதோ என்கிற கேள்விகளும் எழும்பியிருக்கிறது. அடுத்த நீதியரசர் என்ன சொல்றாங்கன்னா, எனவே இந்த வழக்கை மாலை 4:45 மணிக்கு தள்ளி வைக்கிறேன். அமைச்சர் பொன்முடி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து டிஜிபி ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும். மறுபடியும் இந்த வழக்கு மாலை விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வருகிற போது டிஜிபி ஆஜராகலை. அரசு தரப்பு வழக்கறிஞர் அவருக்காக ஆஜராகிறார். அதாவது PS Raman அவர்கள், அவர் வந்து ஆஜராகிறாரு. அவர் ஆஜராகி என்ன சொல்றாருன்னா, அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக இது வரைக்கும் 5 புகார்களை நாங்கள் வாங்கியிருக்கிறோம். சம்பந்தப்பட்ட காவல் நிலையங்களுக்கு அவை அனுப்பி வைக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பொன்முடி பேசி எவ்வளோ நாள் ஆகுது? ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்கிறதுக்கு எதுக்குங்க இவ்வளோ நேரம்? காவல் நிலையங்களுக்கு இவங்க அனுப்பி வைப்பாங்களா? நீதிமன்றம் சொல்லணுமா? சொன்னாதான் நடவடிக்கை எடுப்பாங்களா? இப்போ சொன்னால் கூட இவர்கள் எடுப்பார்களான்னு தெரியல. என்றால் இவர்கள் நீதிமன்றத்தை ஒருபோதும் மதித்தவர்கள் கிடையாது. நீதிமன்றத்தையே ஏமாற்றியவர்கள். செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிற போது அவரை வந்து அமைச்சரவையிலிருந்து நாங்கள் நீக்கிட்டோம், அதனால் ஜாமீன் தாருங்கள் என்று சொல்லி ஜாமீனை பெற்று செந்தில் பாலாஜி வெளியே கொண்டு வந்து விட்டு வெளியே வந்ததும் உடனடியாக அவரை அமைச்சரவையில் சேர்த்தவர்கள் தானே இவர்கள். இவர்கள் நீதிமன்றத்தை ஒருபோதும் மதிக்க மாட்டார்கள். இனியும் இவர்கள் இந்த வழக்கு பதிவு செய்வாங்களான்னு நமக்கு தெரியல, பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் நீதியரசர் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 5 எஃப்ஐஆர் போட்டால் வழக்கு நீர்த்து போயிருங்க, நீங்கள் வந்து அவர் பேச்சுக்கு மன்னிப்பும் வருத்தமும் அவர் வந்து தெரிவிச்சிட்டார். அப்போ குற்றத்தை அவரே ஒப்புக்கொண்டு விட்டதால் அனைத்து புகார்களையும் ஒன்றாக சேர்த்து எஃப்ஐஆராக பதிவு செய்து, அதாவது ஒரே எஃப்ஐஆராக போடுங்க, சும்மா நீங்கள் அங்கங்கே வழக்கெல்லாம் போடாதீங்க, போட்டிங்கன்னா நிற்காது, கேஸ் நிற்காது, அவருக்கு தெரியும். அப்போ அதான் அவர் சொல்லியிருக்கிறார். சொல்லிட்டு 23ஆம் தேதி, அதாவது இந்த ஏப்ரல் 23ஆம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார். இப்போ பொன்முடியுடைய பேச்சு தவறு என்பது உறுதியாகிவிட்டது. பொன்முடியே அதை ஒப்புக்கொண்டு விட்டார். தான் தவறு செய்து விட்டதை பொன்முடி ஒப்புக்கொண்டு விட்டார். இப்போ நீதிமன்றத்தில் இந்த விவகாரம் சென்றிருக்கிறது. நீதிமன்றத்தில் சென்றிருக்கக்கூடிய காரணத்தால் பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை நீதிமன்றத்தில் இந்த விவகாரம் வரவில்லை, வராமல் அரசு தரப்பிலேயே காவல்துறை தரப்போடு இது வந்து அப்படி நின்றுடுச்சுன்னா இதிலே வந்து மேற்கொண்டு எந்த நடவடிக்கைகளும் எதிர்பார்த்திருக்க முடியாது. ஆனால் நீதிமன்றத்தில் வந்திருக்கிறது. அதுவும் மிக நேர்மையான நீதியரசர் மாண்புமிகு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய முன்னிலையில் இந்த வழக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து உண்மையிலே இந்த வழக்கில் பொன்முடிக்கு நெருக்கடிகள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ திமுக என்ன செய்ய போகிறது?
பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடரப்படும். தமிழக அரசு மீதே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வரும். அப்போ அதை எதிர்கொள்ள வேண்டும். அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு திமுக பொன்முடிக்கு பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பார்களா? அரசுக்கு ஒரு அவப்பெயர் வரக்கூடிய அளவிற்கு பொன்முடி திமுகவுக்கு முக்கியமானவரா என்று கேட்டால், ஏற்கனவே பொன்முடியை திமுக கை கழுவிதான் விட்டு வருகிறது. பொன்முடியுடைய இல்லத்தில் அமலாக்கத்துறையுடைய சோதனை எல்லாம் நடந்தபோது, சமீபத்தில் நடந்து அந்த விசாரணைக்கெல்லாம் அவர் அழைத்து வரப்பட்ட போது அதிக அளவிலே திமுக தரப்பிலிருந்து பெரிய குரல்கள் எல்லாம் எழும்பலை. செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போதும் சரி, ஒவ்வொரு முறையும் அவருடைய ஜாமீன் அவருக்கு வந்து மறுக்கப்படுகிற போதும் சரி, திமுக தரப்பினர் ரொம்ப ஆக்ரோஷமாக எதிர்வினையாற்றினார்கள், கண்டனங்களை எல்லாம் தெரிவித்தார்கள். ஆனால் பொன்முடிக்கு அப்படி இல்லை. பொன்முடியை நடுத்தருவில் எப்போதோ விட்டு விட்டார்கள் திமுகவினர். சமீபத்தில் அவருடைய இலாக்கா கூட மாற்றப்பட்டிருந்தது. உயர்கல்வித்துறையுடைய அமைச்சராக இருந்தவர் வனத்துறைக்கு, அது ஒரு டம்மியான துறை என்று சொல்லலாம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன் திமுகவை பொறுத்த வரைக்கும். அப்போ அந்த துறைக்கு அவர் மாற்றப்பட்டிருந்தார். இப்போது அவரை பொறுப்பிலிருந்தும் திமுக நீக்கி இருக்கிறது என்பது வேறு ஏதாவது நபர்கள், செந்தில் பாலாஜியோ அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோ இது போன்ற நபர்கள் யாராவது இது போன்ற பேச்சுக்களை பேசியிருந்தார்கள் என்றால் இது போன்ற நடவடிக்கைகள் அந்த பொறுப்பு மாற்றம் கூட வந்திருக்காது. ஆனால் பொன்முடி என்கிற காரணத்தால் தான் உடனடியாக அந்த பொறுப்பு மாற்றம் கூட வந்தது. அப்ப திமுக இந்த நேரத்தில் நீதிமன்றத்திற்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. நீதிமன்றத்தில் போய் அவமானப்படுவதா இல்லை பொன்முடியை அமைச்சரவையிலிருந்து நீக்குவதா என்று பார்த்தால், முதல்ல இவங்க என்ன செய்யலாம்னா ஒரு எஃப்ஐஆரை பதிவு செய்யலாம். பதிவு செய்துவிட்டு நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்துவதற்கான வேலைகளை செய்யலாம். அதே நேரத்தில் சீனியர்களை எல்லாம் ஓரங்கட்டக்கூடிய ஒரு தேவை இங்கே இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலினை அடுத்த திமுகவுடைய தலைவராக கொண்டு வருவதற்கு, அடுத்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கொண்டு வருவதற்கெல்லாம் அவர்களுக்கு நீண்ட திட்டம் இருக்கிறது. அப்படி ஒரு திட்டம் இருக்கிற போது உதயநிதி ஸ்டாலினை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே அவருக்கு நெருங்கிய நபர்களாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் மூத்த நிர்வாகிகள் எல்லாரையுமே ஓரம் கட்டி விட்டு தான் உதயநிதி ஸ்டாலின் தனக்கான நபர்களை எல்லாம் அங்கங்கே நியமித்து வருகிறார் என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஏற்கனவே இருந்து வருகிறது. உண்மையிலே திமுக குள்ளடி அது நடந்து வருகிறது. அதை நம்ம வந்து வெளிப்படையாகவே கண்கூடாகவே பார்க்க முடிகிறது. அப்போ இந்த நேரத்தில் பொன்முடியுடைய இழப்பு திமுகவுக்கு எந்த வகையிலுமே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. பொன்முடியுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு இன்னொரு நபருக்கு கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலினுடைய நெருங்கிய நபர்கள், அவருக்கு நெருக்கமான நபர்கள் யாராவது பொன்முடியுடைய இடத்தில் வரலாம். அப்படி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த வழக்கில் பொன்முடி மீது ஒருவேளை இந்த ஆபாச பேச்சுக்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் கூட ஏற்கனவே அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அவர் மீது இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு வழக்கு, செம்மண் குவாரி வழக்கு, இந்த வழக்குகளிலிருந்தெல்லாம் பொன்முடி தப்புவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது என்பதுதான் இந்த வழக்கு குறித்து தொடர்ந்து கவனித்து வரக்கூடிய நபர்களுடைய கருத்தாக இருக்கிறது. பார்ப்போம். பொன்முடியுடைய ஆபாச பேச்சு எந்த காலத்திலும் ஏற்புடையது அல்ல. நீதிமன்றம் இன்றைக்கு தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்கிறது என்றால் உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களினுடைய கோரிக்கையை, எதிர்பார்ப்பை நீதிமன்றம் பூர்த்தி செய்திருப்பதாகத்தான் நம்மால் இதை பார்க்க முடிகிறது. நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு நடைமுறைக்கு வர வேண்டும். பொன்முடி மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும். அவர் தண்டிக்கப்பட வேண்டும். அமைச்சர் பொறுப்பிலிருந்து அவர் நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று.